ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்துட்டு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அவுல் லட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து லவ்வா லட்டு தான் அவுல் லட்டு தான் செய்ய போகிறோம்.
அவுல் லட்டுடி.
வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இப்போ வந்து வானிலையில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு
அடுப்பு ஆன் பண்ணிட்டு நெய் ஊற்றிக்கலாம்.
அடுப்பை வந்து ஆன் பண்ணிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் ஊற்றிக்கலாம்.
நெய்
எண்ணெய் வந்து எண்ணெயும் நெய்யும் ஒன்றா சேர்ந்து ஊற்றிக்கோங்க.
வெறும் நெய் மட்டும்தான்.
எங்கள் அண்ணாவும் அதுக்குள்ளே வந்துட்டான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து முந்திரி பாதாம்லாம் போ குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு கேஸ் கேஸ் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிக்கோங்க. கேஸை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா அப்படியே ஆன் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா வந்துடணும். வந்ததுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா அப்படியே கொதிக்கட்டும்.
சும்மா சும்மா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அவலை வந்து உள்ளே போட்டுக்கலாம்.
அதுலேருந்து உள்ள போட்டுக்கலாம். அப்படியே கொதிக்கிட்டே பட்டா பட்டா இது நல்லா சாப்பாடாட்டும் நல்லா டேஸ்டியாக இருக்குது. வந்து ஃபுல்லாத்தையும் கொட்டியாச்சு. இப்போ வந்து நல்லா அவுள் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா அப்படியே இந்த அளவுக்கு வந்துடணும். கலர் என்ன ப்ரௌன் கலர்ல நல்லா வந்தா தான் வந்து
ம் ப்ரௌன் கலரில் அவல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
அவுள் வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
ம் ம்
பூனை வளர்த்துறோம். அந்த பூனை வந்து அழகா இருக்கும்.
ம்
அவங்க பேர் வந்து சித்தி. நல்லா புசு புசுன்னு இருப்பான். அவன் வந்து பையன் கேள் இல்லை. எங்க வீட்டு எங்களோட மாமா வீட்டு பக்கத்துல வந்து ஒரு குட்டி நாய் வந்து நிறைய குட்டி போட்டிருக்கு.
ம் அடுத்து வெல்லம்.
நாங்கள் எல்லாம் குட்டி நாய் வெள்ளத்தை வந்து போ வெள்ளத்தை வந்து நல்லா அப்படியே இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். இல்லை ஃபுல்லாத்தையும் நீங்கள் ஊற்றிட்டீங்கன்னா வந்து இது ஆகாது, வேகாது. அங்காட்டி கொஞ்சம் கொஞ்சமாகவே நீங்களாம் ஊற்றிக்கலாம். எங்கள் அப்பா வந்து ஆஃபீஸ் போயிருக்காரு. அங்காட்டி வந்து எங்கள் அப்பாவை வந்து காமிக்க முடியல. அங்காட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கோங்க. அந்த இதைய
ம் வீடியோ கட் பண்ணு, வீடியோ கட் பண்ணு.
வந்து நல்லா கரும்பு சக்கரை போட்டு நல்லா வணக்கிடணும். பாருங்க, நல்லா அப்படியே வணக்கிட்டு இருக்கோம். ஆமாம், இப்போ வந்து வந்து நல்லா இதாயிருச்சு. இப்போ வந்து ஆறி ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சு நல்லா உருண்டை பிடிச்சோம்னா ரெடி ஆயிரும்.
ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோ ரெட்டு வீட்டில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் நாங்கள் வந்து ஒரு பெரிய தட்டு எடுத்துருக்கோம் பாருங்க, அவ்வளோ பெருசுட்டு. அதை வந்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். வாங்க, தட்டில் வந்து இப்போ கொட்டியாச்சு. நல்லா இந்த மாதிரி இது பண்ணி விட்டுக்கலாம். அப்போதான் வந்து நல்லா சூடு ஆறும்.
ஆஃப் பண்ணிடு. இப்போ வந்து இந்த அவல் லட்டு பிடிச்சிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக நல்லா பிடிச்சு வச்சிட்டோம்னா லட்டு ஆயிடும். நல்லா ஆறிடுச்சு.
நானும் அப்படியே இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணேன். எங்கள் அம்மா எல்லா பக்கமும் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லாவே உருண்டை பிடிச்சாச்சு.
லட்டு நல்லா இருக்கா?
லட்டு நல்லா இருக்கு. இன்னும் நிறைய புடி பிடிக்கணும். நாங்கள் வந்து
லட்டு சூப்பராக இருக்கா?
நாங்கள் வந்து இன்னும் நிறைய பிடிப்போம். இப்போ வந்து நாங்கள் வந்து பிடிச்சிட்டு கமெண்ட் பண்ணுறோம்.